Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போலாம். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தின் பதினைந்தாம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் சொல்ல விரும்புகிற காரியம் என்னன்னா, ஆண்டவருக்கு கண்ணு இருக்கா? ஆண்டவர் என்னைய பா என்னை பாக்குறாரா இல்லையா தெரியல. நான் எவ்வளவு நாள் புலம்பிட்டு இருக்கேன், எவ்வளவு நாள் ஜெபிக்கிறேன், அவர் கண்ணு இருந்தா அவர் என்னை பார்த்திருப்பாரு, அவர் ஏன் என்னை நோக்கியே பார்க்க மாட்டேங்கிறாரு? நான் அவ்வளவு வேண்டப்படாதவனா மாறிட்டேனா? நான் எவ்வளவு கேட்டாலும் அவர் எனக்கு பதில சொல்ல மாட்டேங்கிறாரு, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சலித்து கொள்ளாதீங்க. நல்லா எனக்கு தெரியல, இந்த வார்த்தையை சொல்லும் போது ஆண்டவர் ஒரு ஊழியக்கார மகனை காண்பிக்கிறார். ஆண்டவருக்காக தானே ஓடுறேன், ஆண்டவருக்காக தானே எல்லாமே நஷ்டமும் குப்பையுமா நான் என்ற, ஆனா ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ காரியங்கள் எல்லாருக்கும் ஜெபம் பண்ண நடக்குது, ஆனா என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெபம் பண்ண காரியங்கள் நடக்க மாட்டேங்குதே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீதிமா கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. உன்னுடைய கஷ்டத்தின் பாதையில நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, அதை கர்த்தருடைய கண்கள் நோக்கம் நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு லெசனை கொடுக்கிறாரு. நம்மளுக்கு பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, நம்மளுடைய வழி தவறி போகிற சூழ்நிலைகள் கூட நம்மள நம்மளுக்கு நேரா வரலாம். ஆனா அந்த நேரங்களில அந்த சூழ்நிலையில நம்ம எப்படி இருக்கிறோம் அதை தான் கர்த்தருடைய கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவர் நோக்கி கொண்டிருக்கிறது மட்டும் இல்ல, அவர் அடுத்த வார்த்தையை பாருங்களேன், அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீங்க என்ன சொல்லி புலம்புறீங்களோ, என்ன காரியங்களை ஆண்டவர் இடத்துல சொல்றீங்களோ, எந்த உங்களுடைய சூழ்நிலையில கர்த்தரை எப்படி உறுதியாய் பிடிச்சுக்கிட்டு அவருடைய வார்த்தைக்காக நீங்க காத்திருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்காக அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதிலை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. நீங்க உங்களுடைய ஜெபம் கேட்கப்படலன்னு நினைக்காதீங்க. அனைத்தும் அவருடைய துருத்தியிலே எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாமே அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவர் நோக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய வேலையின் போது அவர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக ஜெபம் பண்ணுவீங்க, என்னுடைய கர்த்தர் பத்தாயிரம் ரூபாய்க்கு ரேஞ்சுக்கு, ஒரு லட்சம் ரேஞ்சுக்கு ஆண்டவர் காரியங்களை அவர் செய்வார். அதாவது நீங்க குறுகிய அளவுல உங்களுடைய சிந்தையின்படி குறுகிய அளவுல எதிர்பார்த்து கர்த்தரிடத்தில் ஜெபித்திருப்பீங்க. ஆண்டவர் அவருடைய லெவலுக்கு ஏத்த மாதிரி நம்மளை பிளஸ் பண்ணுகிற தேவன். அந்த நல்ல தேவனை நோக்கி பார்க்கலாமா? சலித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நிறைவு தந்தீரே, உமக்கு நன்றி. உங்களுடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறபடியால் உமக்கு நன்றி. எங்களுடைய ஜபங்களுக்கு உங்களுடைய செவிகள் செவி சாய்த்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி. எந்தெந்த வாசல்கள் அடைக்கப்பட்டதோ என் கர்த்தர் இன்றைக்கே தீர்க்க தரிசனமாய் சொல்றீங்க, வாசல்களை திறப்பேன்னு சொல்றாரு. வாசல்களை திறப்பேன். முன்னாடி திறந்தது, அது நான் தான் அதை துச்சமா நினை-, நினைச்சிட்டேன். ஆனா இப்போ நான் நாக் பண்ற அந்த வாசல் திறக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். ஏதோ ஒரு புதிய வாசல் உங்களுக்கு நேர திறக்கப்படுகிறதை நீங்கள் உணர்வீர்கள். அப்பா, என்னோடு இணைந்து எத்தனை பேர் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ என் கர்த்தர் அத்தனை ஜெபங்களுக்கு நீங்க பதில கொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாயும் ஆண்டவரே, உங்களுடைய செவிகள் எங்களுடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறதாயும் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, அநேக நாள் ஆகியும் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கலன்னு சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிற அநேகரை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் ஏற்ற காலத்திலே பதில கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் ஏ எத்தனோ, அதாவது முடிந்த காரியங்களை தன்னுடைய சிந்தையில வைத்துக் கொண்டு அநேக காரியங்களை நினைத்து அலப்பிக் கொண்டு இருக்கிற ஆண்டவரே, சோர்ந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை பார்க்கிறேன். என் கர்த்தர் சத்துவத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கட்டளையிடுவீராக. பழைய காரியங்களை ஆண்டவரே அவங்களோட சிந்தையிலிருந்து நீங்க எரேஸ் பண்ணி போடுவீராக. உமக்கு சித்தமானதை மட்டுமே யோசிக்கவும் செய்யவும் நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.